ப்ளேன் இருக்காது ஆஹ் திருநீர் போறேன்னா திருநீர் உறிஞ்சிடும் ஆஹ் ரெண்டாவது எந்த பொருள போட்டாலும் உறிஞ்சிடும் இப்ப இவ்வளவு ஹைட் பண்றதுக்கு எவ்வளவு நாள் டைம் எடுத்தீங்க எட்டு வருஷம் ஏழு ஏழு வருஷம் முடிஞ்சிருச்சு ஆஹ் ஏழு வருஷம் ஆயிடுச்சு இப்ப இந்த ஷேப் இதோட ஷைனிங் ஆகுமா இன்னும் பண்ணணும் நம்ம போப்போ இருக்கும் பயங்கரமா பத்தாயிரம் வருடம் ஆனாலும் ஒண்ணும் ஆகாது பத்தாயிரம் வருடம் ஆனாலும் அந்த பாஷான்னு ஒண்ணும் கோயில்ல விக்கிற கல் சிலையை விட பல மடங்கு பவரா பல மடங்கு அது என்ன பவர் இது பயங்கர பவர் இது செய்யும் போது நிறைய பேரோட உயிரும் போயிடுங்கள அதான் நடந்தது இன்னைக்கும் நிறைய நான் துணிஞ்சு என் குருநாதர் சொன்னார் சேஷாத்ரி சுவாமிகள் சொன்னாரு அதை நான் பண்ணி ஆகணும்னு சொல்லி எனக்கு தூக்கமே இல்லை நிறைய கஷ்டப்பட்டு பண்ணிட்டேன் உங்களுக்கு தெரியாது ஒண்ணுல நீங்க ரெண்டு மூணு வருஷம் தான் வந்தீங்க அப்போ பண்ணின்னு தானே இருந்தேன் இப்ப இவர் வந்து பெருமாளா பெருமாள் இவர் முருகர் இவங்க அவங்க கிருஷ்ணர் அது அது பக்கத்துல மீனாட்சி நாலு பண்ணிருக்கேன் எது ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுல ஐயா அப்படி சொல்ல முடியாது பெருமாள் தான் ரொம்ப ரொம்ப கையிலே பண்றது இல்ல டைகிங்லாம் வைக்க கூடாது கையிலே உருட்டி ஊட்டி இந்த ஒரு பாசானம் ஒரு ஒரு பாசானம் அங்க வச்சிருக்கேன் எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்கல்ல ஸ்டெப் எப்படி பண்ணீங்கன்னு கேட்பாங்கல்ல அந்த ஆதாரம் வச்சிருக்கேன் மக்கள் நாளைக்கு கேட்பாங்கல்ல இப்ப இது இந்த சிலைகள் எல்லாமே கோயில் இருந்ததா பவரா பயங்கர பவருங்க இப்போ இந்த நவபாஷானத்தை வைக்கும் போது என்ன விஷயம்னா ஜனங்க அந்த வேண்டும் போதே அந்த ஈர்ப்பு தன்மை பயங்கரமா இழுப்பாங்க அதாவது பிரார்த்தனைகள் உடனுக்குடனே உடனே அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும் தாமதம் ஆவ இப்ப நான் மறைஞ்சுட்டா கூட இது பத்தாயிரம் வருடங்கள் ஆனாலும் கூட ஒண்ணு ஆகாது இதுக்கு பூஜை புலஸ்காரம் அந்த மாதிரி நெய்வேதியம் காமிச்சா போதும் இது வந்து பால் ஊத்தணும் தயணி அபிஷேகம் பண்ணா பண்ணிக்கலாம் அபிஷேகம் பண்ணலாம் பண்ணிக்கலாம் ஆனா இப்ப இல்ல ஒரு வருஷம் காலம் ஆகணும் இப்ப இந்த நாலு சிலையும் எங்க வைக்க போறீங்க இது ராஜ அலங்காரம் எல்லாமே ராஜ அலங்காரம்னா பூ கூட போட தேவை பாதத்துல பூ இப்ப இப்ப பூ வச்சேன்னா ஒட்டிக்கும் இழுத்துறோம் ஒண்ணு இல்ல ஒரு அஞ்சு ரூபா காயின் வச்சேன்னா ஆச்சு இழுத்துருச்சா இழுப்பு தன்மை அதிகமா இருக்கும் சரி ஒரு ஆதாரம் அவரை கேளுங்க அவர் ஒரு மூணு வருஷம் பாக்குறாரு இது என்ன போட்டா எப்படி இழுக்கும் நீங்க பயங்கரமான ஒரு பொருளை மினுமின்னு போட்டா கூட ஒரு நாள் தான் தேனை கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ போட்டிருப்பேன் தேனை போட்டுட்டா ஒரு ஒரு எறும்பு ஈ கூட அங்க இருக்காது வண்டு பட்டுச்சுன்னா செத்துரும் எந்த ஜீவராசி உக்காந்தாலும் உடனே கீழ வந்துடும் உக்கார முடியாது இதுகிட்ட எந்த ஜந்துக்களோ இது பயங்கர வைப்ரேஷன் பயங்கரமான வைப்ரேஷன் முருகர் வந்து ரொம்ப வைப்ரேஷன் பெரும்பாலும் ரொம்ப வைப்ரேஷன் அந்த வேலை நுணுப்பாடு பக்காவா இருக்கையா பண்றது பண்றதானங்க கையில பண்ண எப்படி இருக்கும் நிறைய சாதுக்கள் நிறைய பேர் அது இருந்து நிறைய உதவி செஞ்சு நிறைய பண்ணி பண்ணனால உருவானது சரியா உம் எவ்வளவு அது சிரமங்கள் ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டா பெரிய கடன்காரன் ஆயிட்டேன் எது இவங்கள பண்ணி பண்ணி அந்த பண்ணி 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 அதுவே அதுக்குள்ளயே நான் போயிட்டேன் என்ன போயிட்டேன் அதுக்குள்ள இது உலகத்தை குடுத்தாவணும் இப்போ ஒண்ணுமே இல்ல உங்க முன்ன எதுனா தடவுனானா கூட ஒரு பத்து நிமிஷத்துல போயிட மாட்டாங்க காணாது போயிட என்ன போயிடும் உம் காணாது போயிடும் இப்ப கடைசியா அவங்கள பண்றது ஒரு சாம்பராணி தைலம் ஒரு பால் அவ்வளவுதான் இப்ப இங்க இவங்க முன்னாடி படுத்தா கூட ஒரு பவர் தான் இல்லையா பயங்கரமான இந்த வாசனை உங்களுக்கு எப்படி வருது எப்படி நோயே போயிடும் போது நோய் போயிடும் கருமாவை போயிடும் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் நடக்கும் இத பண்றதுக்கு நான் ரொம்ப ஒரு ஏழரை வருஷ காலமா நிறைய சாதுக்களுக்கு தெரியும் உள்ள வச்சிருந்தேன் இல்ல உள்ள வச்சு இங்க கொண்டு வந்து அது எப்படியோ அது அது நினைச்சாலே பயங்கரமா இருக்கு சொல்ல முடியல போதுமா இவங்களுக்கு இடம் வாங்கி கொடுத்தாங்கன்னா கிரிவல பாதையில இடம் வாங்கி கொடுத்தாங்கன்னா இந்த உலகமே அளவுக்கு உலகவே எவ்வளவு கூட்டம் வருதோ அதே கூட்டம் இவங்களை பார்க்க வருவாங்க ஆனா அவ்வளவு நல்லது பண்ணுவாங்க நல்லது ரொம்ப பண்ணுவாங்க இதை பாக்கிறவங்க யாராவது இங்க ஆன கோயில் அமைவதற்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறோம் பண்ணலாம் பிளீஸ் வாட்ச் நியூஸ்